Praise the Lord childrens. Jesus Loves All Children's Bible ஸ்கூலுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினால் உங்களை ஆசீர்வதித்து வரவேற்கிறேன். சில்ட்ரன்ஸ், உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சில்ட்ரன்ஸ் பைபிள் ஸ்கூல்ல கலந்துக்கிற நீங்கள் தொடர்ந்து கிராஃப்ட் பண்ணி அனுப்புறீங்க, மனப்பாட வசனத்தை அழகா சொல்லி அனுப்புறீங்க, எல்லா கேள்விகளுக்கும் அழகா பதில் சொல்லி அனுப்புறீங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். கிறிஸ்துமஸ் அப்ப நீங்க அழகா கிஃப்ட் வாங்க போறீங்க இல்லையா? உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்க சொல்லிட்டீங்களா? உங்க ஸ்கூல்ல படிக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்க ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் என்ன பண்ணுங்க, சொல்லுங்க. ஓகேங்களா? இது போல சில்ட்ரன்ஸ் பைபிள் ஸ்கூல்ல கலந்துக்கோங்க அப்படின்னு நீங்க என்ன பண்ணுங்க, வாட்ஸ்அப்பில் லிங்கை வந்து ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? நீங்க கிறிஸ்துமஸ் அப்போ கிஃப்ட் வாங்குறது போல உங்க ஃப்ரெண்ட்ஸும் வாங்கணும் தானே, அவங்களும் கிஃப்ட் வாங்கணும் தானே, அப்போ நிச்சயம் அவங்களுக்கு ஷேர் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எல்லாம் முழங்கால் படியிட்டு கைகளை கூப்புங்க. ஆன்ட்டி கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுவீங்க. பிதாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். திரியேக தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, இந்த Jesus Loves All Children's Bible ஸ்கூலிலே கலந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, அவர்கள் பெற்றோர்களை ஆசீர்வதிப்பீராக, அவர்கள் வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டியை ஆசீர்வதிப்பீராக ராஜா. இவர்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பேர் பேராய் இந்த பிள்ளைகளை நிமித்தம் ஆசீர்வதிப்பீராக ராஜா. உம்முடைய இரத்தத்தால் உடன்படிக்கை செய்யப்பட்ட பிள்ளைகளை நீர் நினைப்பீராக ராஜா. சமுத்திரம் ஜலத்தினால் நிரம்பி இருக்கிறது போல கர்த்தாவே உம்முடைய மகிமையை அறிகிற அறிவினால் இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நிரப்பப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லப்பா. தகப்பனே, இந்த பிள்ளைகளை கொண்டு ரட்சிக்கப்படாதவர்கள் உறவுகளை அனைவரையும் நீர் ரட்சிப்பீராக. இந்த பிள்ளைகளை கொண்டு பெரிய காரியத்தை நீர் செய்வீராக. பிள்ளைகள் வாலாகாமல் தலையாகவும் கீழாகாமல் மேலாகவும் ஆசீர்வதிப்பீராக. படிப்பதற்கு தேவையான ஞானத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. தகப்பனை, தொடக்கம் முதல் முடிவு மட்டும் உம்முடைய பிரசன்னம் இந்த பிள்ளைகளுக்கு விசேஷமா இருக்கணும் ராஜா. அமைதியுள்ள ஆவியை கட்டளிடுவீராக. உற்சாகத்தின் ஆவியை பிள்ளைகளுக்கு கட்டளிடுவீராக ராஜா. உங்க கரத்தில பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமீன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே சேர்ந்து ஏசப்பாவை ஒரு பாட்டு பாடி எல்லாருமே சேர்ந்து ஏசப்பாவை ஆராதிக்கலாம். எல்லாருமே கூட சேர்ந்து பாடுங்க. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா, என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா. என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா. என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா. என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. அழியாமல் அணைத்து கொண்டீர், கலையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே.
அழியாமல் அணைத்து கொண்டீர், களையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லப்பா. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல, வேறு ஆசையே இல்ல, வேறு ஆசையே இல்ல.
பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஒன்னாவது வசனம் வரைக்கும் இருக்கிற கதையை தான் ஆன்ட்டி சொல்ல போறேன். கவனமா கேளுங்க. கதையோட இறுதியில கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு நீங்க கரெக்டா பதில் சொல்லணும், சரிங்களா? பவுல்னு சீலான்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க தேவனுடைய மனுஷங்க, கர்த்தருடைய ஊழியத்தை செஞ்சுட்டு வந்தாங்க. பிலிப்பு பட்டணத்துல அவங்க தங்கியிருந்தாங்க. தங்கியிருக்கும் பொழுது அவங்க என்ன அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வழக்கமா ஜபம் பண்ணுவாங்களாம். ஆற்றங்கரை பகுதியில உக்காந்து வழக்கமா அங்க என்ன பண்ணுவாங்களாம், ஜபம் பண்ணுவாங்களாம். நீங்க வழக்கமா ஜபம் பண்ணுவீங்களா? ஜெபிக்கிற பிள்ளைகளா நீங்க இருக்கணும், சரிங்களா? அப்பதான் நீங்க பெரிய பிள்ளையாகும் பொழுது பவுல் மாதிரி பெரிய தேவ மனுஷனா மாற முடியும், ஓகேங்களா? நீங்க வழக்கமா ஜெபிக்கிற பிள்ளைகளா இருக்கணும்னு ஏசப்பா கூட ஆசைப்படுறாரு, ஓகேங்களா? பவுல் வந்து வழக்கமா ஜெபம் பண்ணுவாராம். அந்த இடத்துல என்ன பண்ணுவாராம், சண்டே டைம் ஆயிடுச்சுன்னா அங்க இருக்கிற பெண்களுக்கெல்லாம் அவரு கர்த்தரை பத்தி உபதேசம் பண்ணுவாராம். அப்போ உபதேசம் பண்ணும் பொழுது அங்க லிதியாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா இருந்தாங்களாம். அவங்க என்ன பண்ணாங்களாம், பவுல் சொல்ற வார்த்தைய கவனமா கேட்பாங்களாம். எப்படி அவங்க கவனமா கேட்கறாங்கன்னா, கர்த்தர் அவங்க இருதயத்தை திறந்தாராம், அதனால அவங்க கவனமா கேட்டாங்களாம். நான் கூட இந்த கதையை சொல்றதுக்கு முன்னாடி ஜபம் பண்ணேன். ஏசப்பா, இந்த கதையை நான் சொல்ல போறேன், இங்க கேட்கிற ஒவ்வொரு சின்ன பசங்களுடைய இருதயத்தையும் நீங்க திறந்தருளுங்கப்பா, இந்த கதையை அவங்க கவனமா கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜபம் பண்ணேன். நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன், கர்த்தர் உங்க இருதயத்தை திறந்திருக்காரு, இந்த கதையை நீங்க கவனமா கேட்குறீங்க அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். கதைக்குள்ள போலாமா? பவுலும் சீலாவும் என்ன பண்ணாங்களாம், அந்த இடத்துல ஆஹ் கர்த்தரை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்களாம், ஓகேங்களா? பவுல் வந்து அந்த லிதியாள் என்ற அம்மாவுக்கு கர்த்தரை பத்தி சொன்னாங்களாம்.
அந்த லிதியாள் அம்மா சொன்னாங்களாம், நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுல தங்கி நீங்க கர்த்தரை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. அவங்க சொன்னதுனால பவுலும் சீலாவும் அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. பாத்தீங்களா, அவங்க கர்த்தருடைய ஊழியக்காரரை கனம் பண்ற ஒரு ஸ்திரீயா இருக்கிறாங்க. நீங்க கூட உங்க பாஸ்டரியா பாஸ்டர் அம்மாவை கனம் பண்ணணும். கர்த்தருடைய ஊழியக்காரங்களை கனம் பண்ற பிள்ளைகளா நீங்க இருக்கணும், சரிங்களா? அப்புறம் பாருங்க, அவங்க என்ன பண்ணாங்களா, வழக்கமா ஜெபம் பண்ணுவாங்கல்ல, அந்த இடத்துக்கு போகும் பொழுது குறி சொல்ற ஒரு லேடி இருந்தாங்களாம். அந்த லேடி என்ன பண்ணாங்களாம், எப்ப பார்த்தாலும் பவுலை பார்த்து சத்தமா சொல்லுவாங்களாம், நீ தேவனுடைய ஊழியக்காரர், நீங்க ரட்சிப்பின் வழியை எங்களுக்கு அறிவிக்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சத்தமா சொல்லுவாங்களாம். அவங்க ஒரு க கெட்ட ஆவி உள்ள ஒரு ஸ்திரீ. அவங்க குறி சொல்ற ஆவின்றது ஒரு பேட் ஸ்பிரிட். அது அந்த கெட்ட ஆவி உள்ள அந்த ஸ்திரீ வந்து இந்த மாதிரி சொல்லும் பொழுது ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்லல, எப்ப பார்த்தாலும் இதை சொல்லிட்டே இருக்கும் பொழுது பவுலுக்கு கோபம் வந்துடுச்சான். என்ன இந்த அம்மா எப்ப பார்த்தாலும் இதை மாதிரி சொல்லிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்களாம், அந்த அம்மா கிட்ட போயிட்டு, அசுத்த ஆவியே, இயேசு கிறிஸ்து நாமத்துல கட்டளையிடுகிற இப்பொழுதே இந்த ஸ்திரீயை விட்டு போ அப்படின்னு கட்டளையிட்டாராம் பாரு. சொன்ன உடனே அந்த ஸ்திரீயை விட்டு அந்த அசுத்த ஆவி ஓடி போயிடுச்சாம். அந்த குறி சொல்ற ஆவி பார்த்தனா அந்த அம்மாக்குள்ள இருந்ததுனால அந்த ஸ்திரீ என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா காசு பணம் சம்பாதிச்சு தன்னுடைய எஜமான் கிட்ட கொடுப்பாங்களாம். அந்த எஜமான் நல்லா காசு பணம் ஆதாயத்தை படுத்தின்னு இருந்தானாம். நல்ல நல்ல காசு பணம் பார்த்தவன்ல இந்த குறி சொல்ற ஆவி அந்த அம்மா விட்டு போன உடனே அந்த எஜமானுக்கு செம்ம கோபம் வந்துடுச்சான். இந்த பவுலு சீலாவனாலதான் இந்த பொம்பளைய விட்டு குறி சொல்ற ஆவி போயிடுச்சு, இனி இந்த இந்த பவுலை இந்த பட்டணத்துல இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்துடன் கூட அந்த எஜமான் என்ன பண்ணானா, அதிகாரிடத்துல போய் ஒப்பு கொடுத்தானா. கொடுத்து சொன்னானா, இவங்கெல்லாம் யூதர்கள், இவங்க ரொம்ப நம்ம பட்டணத்துல வந்து கலகம் பண்றாங்க, தகாத வார்த்தைகள்லாம் பேசுறாங்க, தகாத முறையில போதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இல்லாத பொல்லாதையும் சொல்லி மாட்டி விட்டாங்களாம். பாத்தீங்கன்னா அதிகாரிகள் நியாயம் கேட்கணும்ல, ஆனா அவங்க நியாயம் விசாரிக்காமலே பவுலையும் சீலாவையும் நல்லா அடிச்சு சிறையில போட்டு அவங்கள கையும் காலும் நல்லா கட்டி போட்டிருக்காங்க. படத்துல பாருங்க, அவங்க கால் எப்படி மாடு மாடெல்லாம் கட்டி போடுவாங்களோ அதை மாதிரி கட்டு போட்டிருக்காங்க பாருங்க. இந்த டைம்ல பவுலும் சீலாவும் ஊன்னு உக்காந்துன்னு அழலை, புலம்புல, முறுமுறுக்கல. என்ன பண்ணாங்க தெரியுமா? தேவனை துதிச்சாங்க. தேவனை நல்லா பாட்டு பாடி, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா துதிச்சு பாட்டு பாடி இருப்பாங்க. அவங்க துதிச்சு பாட்டு பாடும்போது என்ன தெரியுமாச்சு, அப்படியே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்களும் அப்படியே ஆடுது, டம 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 டமன்னு ஆடுது.
பூமியெல்லாம் அப்படியே அசையுது, சிறைச்சாலை கதவு எல்லாம் திறக்குது. அப்படியே அவங்க சங்கிலி காலில் வச்சு காலில் கட்டி போட்டிருந்தாங்களே அந்த சங்கிலிங்க எல்லாம் டம கழண்டு விழுது. இதுல ஒரு விஷயம் என்ன நடந்தது பாத்தீங்கன்னா, பவுலும் சீலாவுடைய காலில் கையில கட்டியிருந்த அந்த சங்கிலிகள் மட்டும் கழண்டு விழல. அந்த சிறைசாலை அவங்களுடைய சிறைசாலைகள் மட்டும் கதவு மட்டும் க திறக்கப்படலை. அந்த சிறைச்சாலையில் இருக்கிற எல்லா திருடர்களுடைய கதவுகளும் திறக்கப்பட்டுச்சு. அவங்க கையில இருந்த சங்கிலிகளும் கழண்டு வந்துருச்சு. இதை வந்து அவங்க இப்ப இவங்களெல்லாம் பாத்துக்கிறதுக்கு சிறைச்சாலைக்காரங்க இருப்பாங்கல்ல, இப்ப திருடங்கெல்லாம் சிறைச்சாலையில இருக்காங்கன்னா அவங்கள பாத்துக்கிறதுக்கு போலீஸ் இருப்பாங்கல்ல, அந்த போலீஸ் வெளியில இருந்து பாத்துட்டு இருக்காரு. அவர் தூங்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு தெளி கண்ணு அப்படி தெளிஞ்சு பாக்குறாரு, எல்லா கதவும் திறந்துருக்கு. உடனே என்ன பண்ணாரு, அச்சச்சோ எல்லாரும் திருடங்களும் ஓடி போயிட்டாங்க, அவ்வளவுதான், இன்னைக்கு நம்ம நல்லா மாட்டணும், அதிகாரிங்க நம்மளை கேள்வி கேட்டு நம்மளை கொன்னே போட்டுருவாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உரையில கத்தி வச்சிருப்பார்ல, அந்த கத்தி எடுத்து ஓங்கி குத்திக்க பார்த்தாரு. உடனே பவுல் அங்கிருந்து, ஏன்பா நீ ஒன்னும் உன்னை ஒன்னும் செஞ்சுக்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. நீ எதுவும் உன்னை எதுவும் பண்ணிக்காத, அந்த கத்தியை கீழே போடு, நாங்கெல்லாம் இங்கதான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. கத்துன உடனே அப்பதான் வந்து அந்த அந்த போலீஸ்க்கு நிம்மதியா வருது. உடனே என்ன பண்றாரு, விளக்கு எடுத்துட்டு போய் பாக்குறாரு, எல்லா திருடர்களும் இருக்காங்களா அப்படின்னு பாக்குறாரு. பார்த்தா எல்லா திருடங்களும் இருக்காங்க. உடனே என்ன பண்றாரு, பவுலுடைய கால்லயே விழுந்துட்டாரு. பவுலும் சீலாவுடைய காலில் விழுந்துட்டு சொல்றாரு, ஆண்டவரே நாங்க ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த அந்த போலீஸ்க்கு நல்லா தெரிஞ்சிடுச்சு, இவங்களாலதான் சிறைச்சாலையே அது அதிர்ந்தது, சங்கிலிகள்லாம் கழண்டு விழுந்தது, இவங்க தப்பிச்சு ஓடி போயிருக்கலாம், ஆனா இவங்க ஓடி போகாம என் உயிரையே காப்பாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலையே வந்து நாங்க ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ரோமர் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல இப்படியா எழுதியிருக்கு, ஏசப்பா நமக்காக இந்த பூமியில பிறந்து நமக்காக சிலுவையில மரித்து நமக்காக மூன்றாம் நாள உயிரோடு எழுந்தார். தேவன் அவரோட உயிரோடு எழுப்பினார் சொல்லிட்டு யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ அவங்களுக்கு ரட்சிப்பு இலவசமா நம் தேவன் கொடுக்கிறாரு அப்படின்னு எழுதியிருக்கு. சரிங்களா? நீங்களும் இந்த நேரத்துல ஏசப்பா எனக்காக தான் பிறந்தாரு, எனக்காக தான் மரிச்சாரு, எனக்காக தான் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தாரு, இன்னைக்கும் ஏசப்பா ஜீவிக்கிறாருன்னு நீங்க விசுவாசிச்சீங்கன்னா இந்த நேரத்திலேயே ஆன்டி கதை சொல்ற நேரத்திலேயே உங்களுக்கு ஏசப்பா ரட்சிப்ப இலவசமா கொடுப்பாரு. சரிங்களா? அந்த அந்த போலீஸ் என்ன பண்ணாரு, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாரு. அவங்க குடும்பத்துல இருக்கவங்களும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்க.
ஏற்றுக்கொண்டது மட்டும் இல்லாமல் வசனத்தை கேட்குறாங்க. அவங்க குடும்பமாக ஞானஸ்தானம் பெறுறாங்க. ஞானஸ்தானம் பெற்று ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. பவுலும் சீலாவும் கூட விடுதலையாகி கர்த்தருடைய சுவிசேஷத்தை ரொம்ப ஃப்ரீயாக பண்ணுறாங்க. சரிங்களா? உங்கள் வீட்டில் கூட சிறைச்சாலை போன்ற உங்களுக்கு சூழ்நிலை ஏதாவது இருக்கா? அம்மா அப்பாக்குள்ள சண்டை, ஏதாவது பிரச்சனை அப்படின்னு இருந்ததா நீங்கள் உடனே என்ன பண்ணணும்? நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு அழக்கூடாது. பவுலும் சீலாவும் கஷ்டப்பட்டு அழுதாங்களா? இல்லை, அவங்க கஷ்டப்பட்டு அழலை, நல்லா துதிச்சு பாட்டு பாடினாங்கல்ல. அது போல் நீங்களும் சண்டே கிளாஸில் சொல்லித்தர பாட்டெல்லாம் நல்லா துதிச்சு கைத்தட்டி பாட்டு பாடுங்க. நீங்கள் பாட்டு பாடினீங்கன்னா என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது எல்லாம் என்ன ஆகும்? அப்படியே காணாமல் மறைஞ்சு போயிடும். சரிங்களா? கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.
என் பேர் தான் போல். என் பேர் தான் ஷீலா. நம்ம ரெண்டு பேரும் ஜெபம் பண்ண போயிட்டு இருந்தோம். ஒரு குறி சொல்ற பெண்ணால நாங்க சிறைக்கு போக அவசியம் வந்துச்சு. சிறைச்சாலையில என்னையும் சீலாவையும் நல்லா அடிச்சு கையையும் காலையும் கட்டி சங்கிலிகால கட்டினாங்க. ஆமா ஆமா, எங்க முன்ன சிறைச்சாலை அழுவுல துதி பாட்டு பண்ணோம். ஆமா ஆமா, நான் சிறைச்சாலை அழுது புலம்புல கத்தைய வச்சு பாட்டு பாடணும். பாட்டு பாடிட்டே இருக்கும்போது சிறைச்சாலை அஸ்திபாதெல்லாம் அசைஞ்சுது, சங்கிலிகால கழண்டு விழுந்தது. பாத்துக்கிறதுக்காக ஒரு போலீஸ் இருந்தா. அந்த போலீஸ் தூங்கிட்டு இருந்தா. திடீர்னு கண்ணை விழிச்சு இப்படி பார்த்தா சிறைச்சாலை கதவுல திறந்து இருந்தது. ஐயோ நான் மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கத்தையத்தை கொலை பண்ணிக்க போட்டேன். நாங்க தான் சொன்னோம், நீ எந்த ஒண்ணு செஞ்சுக்காத சொன்னோம். நீ ஆராதிக்கிற தேவன் தான் பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்த ஞானஸ்நானம் பெற்றா. புலம்பி புலம்பி அழல பாட்டு சத்தம் கேக்குது. புலம்பி புலம்பி அழல பாட்டு சத்தம் கேக்குது. பவுலோ சீலாவோ சிறையில துதிக்கிறாங்க. பவுலோ சீலாவோ சிறையில துதிக்கிறாங்க. புலம்பி புலம்பி அழல பாட்டு சத்தம் கேக்குது. புலம்பி புலம்பி அழல பாட்டு சத்தம் கேக்குது. பவுலோ சீலாவோ சிறையில துதிக்கிறாங்க. பவுலோ சீலாவோ சிறையில துதிக்கிறாங்க. துதிக்கும் போது சிறைகள் திறக்குது. துதிக்கும் போது சிறைகள் திறக்குது. துதிக்கும் போது இரும்பு சங்கிலிகள் உடையது. துதிக்கும் போது இரும்பு சங்கிலிகள் உடையது. புலம்பி புலம்பி அளவில்ல பாட்டு சத்தம் கேக்குது.
சில்ட்ரன்ஸ், கதையை கவனமாக பார்த்தீங்களா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இப்போ ஆன்ட்டி உங்களை அஞ்சு கொஸ்டின் கேட்க போகிறேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின், பவுலுடன் சென்று ஊழியம் செய்த சீஷர் பெயர் என்ன? பவுலுடன் சென்று ஊழியம் செய்த சீஷர் பெயர் என்ன? இதுதான் question number one. Question number two, பவுலை தன் வீட்டிற்கு அழைத்த பெண்ணின் பெயர் என்ன?
பவுலை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்த பெண்ணின் பெயர் என்ன? இதுதான் question number two. Question number three, பவுலும் சீலாவையும் சிறையில் அடைத்த பொழுது அவர்கள் பாட்டு பாடி துதித்தார்களா, அழுது புலம்பினார்களா? பவுலையும் சீலாவையும் சிறையில் அடைத்த பொழுது அவர்கள் பாட்டு பாடி துதித்தார்களா, அழுது புலம்பினார்களா? இதுதான் question number three. Question number four, Pavul கையில் ஞானஸ்தானம் எடுத்துக்கொண்டது யார்? பவுல் கையில் ஞானஸ்தானம் எடுத்துக்கொண்டது யார்? இதுதான் question number four. Question number five, இந்த கதையில் நீங்கள் என்ன தெரிந்து கொண்டீர்கள்? இந்த கதையின் வழியாக நீங்கள் என்ன தெரிந்து கொண்டீர்கள்? இதுதான் கொஸ்டின் நம்பர் ஃபைவ். இந்த அஞ்சு கொஸ்டினுக்கான ஆன்சரையும் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆடியோ அனுப்புங்க children's.
Hi friends, memory verse சொல்லலாமா? கர்த்தராகிய இயேசுவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவது. அப்போஸ்தலர் பதினாறு முப்பத்தொன்னு. கர்த்தராகிய இயேசுவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவது. அப்போஸ்தலர் பதினாறு முப்பத்தொன்னு.
சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம ஹவுஸ் கிராஃப்ட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது போல் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அதாவது ட்ரையாங்கிள் ஷேப்பில் இங்கே வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பும் அப்படியே இங்கே நீட்டாக வந்து ஸ்கேல் வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கோடு போட்டுட்டு அப்புறம் கட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்கள் மம்மிக்கிட்ட சொன்னீங்கன்னா, உங்கள் டேடிக்கிட்ட சொன்னீங்கன்னா இது போல் அழகாக கட் பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இது போல் நீங்கள் ட்ரையாங்கிள் ஷேப்பில் இந்த ஹவுஸோட கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக அழகாக ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா இதுக்கு மேலே இந்த மேலே இப்படி வச்சுட்டு ஒரு ஸ்டேப்லர் மாதிரி பண்ணிட்டீங்கன்னா எப்படி இருக்கும்னா இதை போல் இருக்கும். ஓகேங்களா? எதுக்குன்னா ஒரு த்ரீ டி ஷேப்பு ஹவுஸ் வரும். ஓகேங்களா? த்ரீ டி ஷேப்பில் ஒரு ஹவுஸ் கிடைக்கும். சரிங்களா? இப்போ நம்ம டிசைன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? சில்ட்ரன்ஸ் பாருங்கள், அழகாக வந்து ஆன்ட்டி வந்து கலர் பண்ணியிருக்கேன். ஓடுக்கு வந்து அழகாக ப்ரௌன் கலரில் கோ கலர் பண்ணிவிட்டு டிசைன் பண்ணியிருக்கேன். அப்புறம் சிலுவை, சரிங்களா? சிலுவை மாதிரி பண்ணியிருக்கேன். இது போல் நீங்கள் ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிட்டீங்கன்னா அழகாக வந்து ஸ்டாப்லர் அடிச்சுட்டு இது போல் நீங்கள் டிசைன் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கதவு கதவு பாருங்கள், அழகாக தின்னாக ப்ரௌன் கலரில் கதவு, ஜன்னல் இது போல் நீங்கள் டிசைன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வசனம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். இது போல் அழகாக பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பின்னாடி வந்து ஒரு டபுள் சைட் டேப்பும் ஒட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை நீங்கள் எடுத்துகிட்டு செவுத்துல கூட அழகாக ஒட்டி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்படி நீங்கள் செவுத்துல ஒட்டலைனாலும் புக்கில் நீங்கள் வச்சுக்கலாம், பைபிளில் வச்சுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். சரிங்களா? இது போல் அழகாக பண்ணி ஆன்ட்டிக்கு கிராஃப்ட்டு பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க சில்ட்ரன்ஸ். உங்கள் ஃப்ரெண்டுக்கு கூட நீங்கள் இதை மாதிரி பண்ணி கொடுக்கலாம் பர்த்டே அப்போ. நல்லா இருக்குல்ல? Okay childrens.
எல்லாரும் ஜெபம் பண்ண போகிறோம். எல்லாம் முழங்கால் படியிடுங்க. இப்போ நம்ம தேசத்தில் இருக்கிற சிறு பிள்ளைகளுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்க போகிறோம். நிறைய சிறு பிள்ளைகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? அவர்களுக்காக இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். நீங்கள் எல்லாம் சிறு பிள்ளைகள் ஆகிய நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் தேசத்தில் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எல்லாம் முழங்கால் படிடுங்க, கைகளை கூப்புங்க, கண்களை மூடுங்க. சோத்திரம் ஏசப்பா, அன்பு நிறைந்த ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி சோத்திரம் ஆண்டவரே. அப்பா பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுடைய நாமத்திற்கு கோடான கோடி சோத்திரம் ஆண்டவரே. அப்பா எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே எங்கள் தேசத்துல பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறார்கள் அப்பா. எத்தனை துர் மனிதர்களால அப்பா சிறு பிள்ளைகள் அகப்படுகிறார்கள் அப்பா. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளை நீர் பாதுகாப்பீரப்பா, பாதுகாப்பீராகப்பா. பொல்லாத மனிதர்களிடமிருந்து பிள்ளைகளை பாதுகாப்பீராக ஆண்டவரே. தகப்பனே, அந்த பிஞ்சு குழந்தைகளின் மனதை நீர் அறிந்திருக்கிறீரப்பா. மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நீர் இருதயத்தை காண்கின்ற தேவன் ஆண்டவரே. அப்பா அந்த பிஞ்சு குழந்தைகளின் மனசுல எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு காயங்கள், நீர் நல்ல சமாரியன் ஆண்டவரே, நல்ல சமாரியன், காயங்களை கட்டுகிற நல்ல தகப்பன் ஆண்டவரே. அந்த குழந்தையின் வாழ்க்கை கேள்விக்குறியாகி போகிவிடாதபடிக்கு அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் அன்பு தகப்பன் ஒரு தகப்பனாக இருந்து தாயாக இருந்து நீர் பாதுகாப்பீராக ராஜா. கோழி தன் குஞ்சுகளை சேட்டைகளை மறைத்துக் கொள்வது போல ஒவ்வொரு சிறு பிள்ளைகளை, வாலிப பிள்ளைகளை பரிசுத்தம் என்னும் சேட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க ராஜா. கண்களின் இச்சையிலிருந்து பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஜீவனின் பெருமையிலிருந்து பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த பொல்லாத துர்மனிதர்களிடமிருந்து பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. சபிக்கப்பட்ட சாத்தானிடமிருந்து பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்க விலையேற பெற்ற ரத்தத்தாலே ஒவ்வொரு பிள்ளைகளை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்பா. தூதர்களை கட்டளையிட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்க. சிறு பிள்ளைகளிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள். தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையதுன்னு சொல்லி சிறு பிள்ளைகள் தலைகள் மீது கைகளை வைத்து ஆசீர்வதித்த நல்ல தகப்பன் ஒவ்வொரு பிள்ளைகளை பொல்லாத வன்கண், எரிச்சல், தீய ஆவிகளுக்கு விலக்கி காத்து கொள்வீராக, பாதுகாப்பீராக ராஜா. எல்லா பொல்லாத ஆலோசனைகள், திட்டங்கள், உருவாக்கப்படும் ஆயுதங்கள் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாய்க்காமல் போகட்டும் ஆண்டவரே. உங்க கரத்திலே பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன், பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும், ரட்சிப்பை கட்டளையிடும், பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள கிருபை தாரும். இயேசு கிறிஸ்து நாம.
பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். Praise the Lord childrens. தொடர்ந்து நம்ம அடுத்த வாரம் சந்திப்போம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். பாய்.